தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சார் சார் வீடியோ எடுக்க சார், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க சார்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி மூர்த்தி அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு முருகேசன் இந்த அண்ணன்
நீங்க பிடிச்சிருவாங்க.
சுத்த மாட்டேங்குதுல்ல,
தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சுற்றி ஆல் ரவுண்டு அடிச்சா தான் மாடு போகலாம்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி மூர்த்தி அவரது காலை.
அங்கிட்டு இங்கிட்டு வந்து பயந்து பிடிச்சி விடலாம்.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள ஏ கோவில்பட்டி விஜயன் அழகுபாண்டி அவரது காலை.
கேளுங்க. ஆள்லாம் பிடிச்சிட்டாப்ல ரெண்டு மணி.
அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் தெற்கூர் மாவீரன் மிரட்டல் பாய்ஸ் தயார்படுத்திக்கிறங்க. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் இரவியாமங்கலம் தங்கச்சாமி காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் தயார்படுத்திக்கிறங்க. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சிங்கம்புணரி மூர்த்தி அவரது காலை. அந்த அப்பு என்ன பூவு கக்கரைக்கு குக்கரை போரு. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சிங்கம்புணரி மூர்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நம்ம அறந்தாங்கி மக்கள் தலைவர் செல்வேந்திரன் சார்பாக இந்த காளைக்கு 1001 ரூபா. அப்புறம் பழக்கடை பவுன்ராஜி, பழக்கடை ராஜா, டாக்ஸி மாட்டர் லூசு ராமு, இவர் சார்பாக 200 ரூபாய். பரிசு நிறைய வந்துகிட்டே இருக்கு. பா புடிங்கப்பா புடிங்கப்பா, நிறைய பரிசு வந்துகிட்டே இருக்குப்பா. மக்கள் தலைவர் செல்வன் ரூபாய் 1001 ரூபா. மக்கள் செல்வந்திரன் சார்பாக மகன் முருகேஷ் சார்பாக 1001 ரூபா. ஓகே.
சிறப்பு பரிசையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு சிங்கம்புணரி மூர்த்தி அவரது காளையா, அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களா? தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை 11வது சுற்றிலே மிக தெளிவாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சிங்கம்புணரி மூர்த்தி அவரது காலை.
சார் மாடு பிடிக்க போறீங்களா?
அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அடிங்க, விசில் அடிங்க, உற்சாகப்படுத்துங்க, ஆரவாரம் செய்யுங்க. புடிங்க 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 புடிங்கப்பா புடிங்கப்பா.
கொஞ்சம் தள்ளுங்கண்ணே, மாடு தெரியலண்ணே எங்களுக்கு.
அம்மா கன்சல்டிங் நம்ம மாப்பிள்ளைக்கு நன்றி, பிளைட் ஆம்புலன்ஸுக்கு நன்றி.
நீங்க பாட்டு நாங்களும் உள்ள வந்தா யாரும் பாக்குறது? நம்மளும் உள்ள போமா? எல்லாரும் உள்ள வந்தா எல்லாரும் மாடு பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
இதெல்லாம் தீயணப்பா.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
போடு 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 டக்குன்னு.
சிங்கம்புணரி மூர்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு
அம்மா திடீர்னு மாடு ஊதுனா அவங்க இருக்கணும்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
என்ன இவ்வளவு நேரம் சுத்துது?
நம்ம சங்கர் சார்பாக 200 ரூபாய் சிறப்பு பரிசு. மாடு பிடிச்சா பிடிக்கிறவங்களுக்கு இல்ல காலைக்கு பரிசு 200 ரூபாய்.
ஏய்
நம்ம சங்கர் SRM cement காம்பவுண்ட் அறந்தாங்கி.
போடுறா போடுறா சிங்கா,
சொல்லுங்க.
சூப்பர் சிங்கா.
நம்ம அபிமன்யு ரவிக்குமார் சார்பாக 201, 400 ரூபாய் பணம் இருக்கு. மாணிக்கம் ஒரு 200, ரவிக்கு ஒரு 200 ரூபாய். மாணிக்கம் மலையேசனா? ஓகே ஓகே, நன்றி நன்றி. இந்த பரிசு வழங்கக்கூடிய அன்பு உள்ளவர்களுக்கெல்லாம் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. ரவிக்குமார் அபிமன்யு வழங்கியிருக்காங்க பரிசு. மாடு புடிச்சா வீரர்களுக்கு, இல்லைன்னா வீர காளைக்கு.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் மாலை பொழுதில் மனதிற்கு இனிமையான ஆட்டமாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சிங்கம்புணரி மூர்த்தி அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து
13
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
13 உள்ள போறோம் பாருங்க டமக்குன்னு.
திருப்பிட்டாங்க மாடு.
போடு போடு, இதான் வாய்ப்பு.
சிங்கமுனேரி மூர்த்தி அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
டயத்துக்கு சொல்லணுங்க, அப்பதான் அவங்க ஆடுவாங்க.
பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களா மாடுபிடி வீரர்களா?
ஏறி அங்கே போயே போகாது.
தண்ணீஷ் பெரியசாமி அவர்கள் வருக வருவன விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். மகிழ் அழைக்கிறது வாங்க.
அண்ணே வாழை பிடிச்சா ரெண்டு பேரும் பிடிக்கணும்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி மூர்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஏய் ரெண்டு பேரும் பிடிக்கடா வாழை.
அந்த காளையை எப்படியாவது கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள அரிட்டாபட்டி
13 தான் பிடிப்போம். வாழை விடக்கூடாதுங்க.
இறுக்கி ஒட்டுல பிடிச்சிக்கிட்டோம்னா உத வந்து விடுற அளவுக்கு வந்து கிட்ட நிக்க கூடாது.
இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இழுத்து பிடிச்ச நிக்கணும்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
அப்படியே புடா
அப்படி போடுறா.
புடா.
எங்கே 13 13 தான் விடுவாரு.
தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிங்கம் நேரி மூர்த்தி அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை
நல்லா சாணிச்சு.
லூசு விட்டோம்னா அது அவ்வளோதான், பிடிக்க முடியாது.
மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
டைட் ஏத்து, டைட் ஏத்து.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அவன் அங்கிட்டு போனீங்கன்னா அங்கே தான் ஏறு.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி மூர்த்தி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அறந்தை மாநகரின் மக்கள் தலைவர் செல்வேந்திரன் சார்பாக அவர் பையன் முருகேசன் சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளது. புரியுதா? புரியுதா?
போடுறா ஆட்டம் வேண்டாம்.
தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி மூர்த்தி அவரது காலை. அந்த காலை அடக்கக்கூடிய வீரர்கள் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். மாடு களம் அவிழ்த்து விட்டு 15 நிமிடங்கள் முடிவுற்றது.
அப்படியே அப்படியே மேற்க கோயிலு போட்டு கொண்டு போங்கடா. டேய்
கடைசி 10 நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 10 நிமிடம்.
அப்படிதான். ஏ புறா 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 புறா.
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார். மாடு பிடிபட்டது, வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். அவருக்கு பரிசு வாங்கிக்கோங்கப்பா. வாங்கப்பா, வாங்கப்பா, பரிசு வாங்கிக்கோங்க.